PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வாழ்ந்த மனிதர்கள் வாழும் நம் மனித கடவுளுக்கு உதாரணமாக இன்று ஒரு அதிசய நிகழ்வுகள் நடந்துள்ளது. என்னென்னு தான் பார்க்கலாம் வாருங்கள். அதற்கு முன்னம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை இது பண்ணுங்கள். கேப்டனை பற்றி நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். எல்லோரும் பணம் காசுக்கு ஆசைப்பட்டு கடவுளை கைகுட்டி வணங்குவார்கள். ஆனால் இன்றைய தினத்தில் ஒரு வீட்டோட பூமி பூஜை மற்ற எல்லாமே போட்டு ஒரு காங்கிரீட்லாம் இது பண்ணும்போது கேப்டனோட புகைப்படத்தை நாகப்பட்டினத்தை மாவட்டத்தை சேர்ந்த நமது அண்ணன் ஒருவர், கேப்டனின் ரசிகர் தொண்டர், இவர் கேப்டனின் புகைப்படத்தை வணங்கிவிட்டே மற்ற காங்கிரீட் மற்ற சேவர்கள் எல்லாமே இது பண்ணுறதுக்காக கேப்டனை வணங்கி வீடு கட்ட ஆரம்பிச்சிருக்காரு. எவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் பாருங்கள். எந்த அளவுக்கு மனிதர்கள் மனதில் குடிகொண்டிருக்கிறார் நம் இதய தெய்வம் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். ஒரு அன்பு கொண்ட ஒரு சகோதர சகோதரர்கள் எல்லோருடைய மனதிலுமே நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தெய்வமாக இருக்கிறார். இன்றும் மனித கடலாக வாழும் தெய்வம் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஐயா. அவரை வந்து வணங்கி அதற்கடுத்து அவங்க கட்டடப் பணிகள்லாம் தொடர்ந்த எவ்வளோ பெரிய விஷயம். அவ்வளோ மிகப்பெரிய ஒரு இடத்த நமது சிம்மாசனமாக நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மக்கள் மனதில் பிடித்து விட்டால் தெய்வமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாரு. எல்லோரும் ஒரு வீடு கட்டுறோம்னா ஒரு சாமியோட ஃபோட்டோ வச்சு பார்ப்போம், இல்லை மற்ற ஏதாவது ஒரு தெய்வத்தை பார்ப்போம். ஆனால் நமது தெய்வம் கேப்டன் விஜயகாந்த் அவர் புகைப்படத்தை வைத்து தன்னோட வீடு கட்டும் பணியை தொடங்கிய நாகப்பட்டினத்தை சேர்ந்த நமது அண்ணன் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்களை PTN cinema சார்பாகவும் கடைக்கோடி தொண்டர்கள் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்வோம். இதய தெய்வம் கேப்டன் புகழ் வாழ்க. இன்றைய தினத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் புகைப்படத்தை வைத்து வீடு கட்டிய தனது தொண்டர் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பல்லாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்துவோம். கேப்டன் புகழ் ஓங்குக, தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்று கேப்டன் வழியில் உங்களில் நான் ஒரு.